வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். திருக்குறளில் ஒவ்வொரு சொல்லுக்கும் ஆழ்ந்த பொருள் உண்டு. நாம் பெறும் செல்வங்களிலேயே குழந்தை செல்வம்தான் மிக உயர்ந்தது என்று அறுதியிட்டு வள்ளுவர் ஏன் கூறுகிறார்? பணம், பொருள், வீடு, வயல், நிலம் என்று எத்தனையோ செல்வங்களை நாம் பெறலாம். ஆனால் அந்த செல்வங்களுள் எந்த ஒன்றுக்கும் அறிவு என்கிற உள்ளீடு இல்லை. ஒரு வீட்டை பார்த்து அழகான வீடு, பெரிய வீடு, அடக்கமான வீடு என்றெல்லாம் கூறுவார்களே தவிர யார் ஒருவரும் எந்த ஒரு வீட்டையும் பார்த்து இது அறிவுள்ள வீடு என்று சொல்லுவதில்லை. பிள்ளைகளை மட்டும்தான் அறிவுள்ள பிள்ளைகள் என்று நாம் கொஞ்சி மகிழ்கிறோம். பிள்ளைகள் பல நேரங்களில் நம்மை காட்டிலும் அறிவாளிகளாக வளர்ந்து விடுகிறார்கள். அதனால் தான் அறிவறிந்த மக்கள் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். பெருமவற்றுள் யாமறிவதில்லை, அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற என்பது குறள்.